ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, பல பேருக்கு நாம் ரொம்ப தனிமையாக இருக்கோம். நம்ம வாழ்க்கையில் நமக்கு யாருமே இல்லை. என்னடா வாழ்க்கை, இந்த வாழ்க்கைக்காக நான் பிறந்தேன் அப்படின்னு நிறைய கசப்புகள். இந்த மாதிரியான நிலையில் ஒரு மனுஷன் இருந்தான் அப்படின்னா அவன் வாழ்க்கையில் எந்த ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்கவே முடியாது. தனக்கு லைஃப் பார்ட்னர் இருந்தும் குழந்தைகள் இருந்தும் தனிமையாக இருக்கிறவங்க ஜாஸ்தி. எந்த உறவும் இல்லாமல் இன்னமும் சில பேர் கஷ்டப்படக்கூடிய மனிதர்களும் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த நிலை தொடருச்சு அப்படின்னா இது ஒரு பெரிய ஒரு மனநோயாக நமக்கு வந்து சேர்ந்துடும். மனநோயாக வந்து நாம் இன்னும் அவதிப்படுறதுக்கு இருக்கக்கூடிய சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டா நாம் மன மகிழ்ச்சியோட நம்ம இந்த சமுதாயத்தில் வாழ முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம அன்பேசாய் ஆடியோவில் நம்ம கேட்க போகிறோம். எனக்கு வரக்கூடிய மெசேஜஸில் கிட்டத்தட்ட ஒரு 80% நான் தனிமையாக இருக்கேன், என் வாழ்க்கை அத்தனையும் வீணாக போயிடுச்சு அப்படின்றவங்க ரொம்ப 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 ஜாஸ்தி.
சொந்தங்கள் இருக்கிறவங்களும் தனிமையாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. சொந்தங்களே இல்லாமல் இருக்கிறவங்களும் தனிமையாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் சொந்தங்களே இல்லாமல் தனிச்சு நிற்கிறாங்க பாருங்க, அவங்க கூட இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணலை. ஆனால் எல்லாரும் இருந்தும் யாரும் இல்லைன்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்க தான் அதிகமாக ஃபீல் பண்ணுறாங்க. இது நம்மளோட வாழ்க்கையில் ஒரு பெரிய சரிவை கொடுக்குது. நம்ம எதுலேயும் ஈடுபடாத ஒரு எண்ணத்தை தோற்றுவிப்பதற்கு இது மிக முக்கிய பங்காற்றிக்கிட்டே இருக்கு. இதில் இருந்து நம்ம கடந்துட்டோம் அப்படின்னா நம்ம எல்லா விஷயத்திலையும் ஈடுபடக்கூடிய ஆர்வமும் அறிவும் நமக்கு வந்துடும். எனக்கும் சில நேரத்தில் அப்படிலாம் தோணும், என்ன நம்ம வாழ்க்கை, நம்ம வாழ்க்கை மற்றவங்க மாதிரியான ஒரு வாழ்க்கை இல்லாமல் ஏதோ ஒரு வித்தியாசப்பட்டு நிற்குது, ஒரு சந்தோஷமும் இல்லையே, ஒரு நிம்மதியோ இல்லையே, என்னமோ காலையில் எந்திரிக்கிறோம், குளிக்கிறோம், ப்ரே பண்ணுறோம், 3 வேளை சாப்பிட்றோம், நைட் ஆச்சு தூங்குறோம், அடுத்த நாளும் இப்படி தான், வாழ்க்கை ஒரு சுவாரஸ்யமே இல்லாமல் போயிட்டே இருக்கே அப்படின்னு சில நேரத்தில் எனக்கு அந்த மாதிரியான மைண்டில் டிஸ்டர்பன்ஸ் வந்து வரும். அப்போ வரும்போது நான் என்ன பண்ணுவேன், இப்போ இல்லை, இது வந்து ஒரு ஃபியூ இயர்ஸ் பேக்கில் சாய்ப்பா வர்றதுக்கு முன்னாடி, அப்போ எனக்கு அப்படிப்பட்ட தனிமைகள் வந்த உடனே நான் என்ன ஆகும் அப்படின்னா, வாழ்க்கையில் என்னமோ எல்லாமே போன மாதிரி ஒரு ஃபீல். வாழ்க்கைன்றது ஏன் பக்கம் மட்டும் எட்டி பார்க்க மாட்டேங்குது. வசந்தம், காற்று, தென்றல் அப்படின்றது எனக்கு மட்டும் வர மாட்டேங்குது, ஆனால் மற்றவங்க எல்லா வீட்டுக்கும் போய் நிற்குது. சந்தோஷமும் மகிழ்ச்சியும் யாருக்கு வரல, எனக்கு மட்டும் வரல, மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் வருது. அப்போ எனக்கு மட்டும் வரல அப்படின்ற ஒரு வெறுப்பு ஜாஸ்தி வர வர எந்த ஒரு விஷயத்தையும் என்னால் முழுசாக ஈடுபடவே முடியல. ஏன்னா நிறைய துரோகங்களை நம்ம வாங்கிட்டோம், நிறைய பேர் துரோகம் பண்ணியிருக்காங்க. ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, நல்லவனாக இருக்கலாம், ஆனால் ரொம்ப நல்லவனாக இருக்கக்கூடாதுன்னு. நீங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப நல்லவனாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு கடவுளுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப நல்ல மனுஷனாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக சோதனைகள் வரும். ஏன்னா ஹரிச்சந்திரன் நடக்காத எல்லாருக்கும் தெரியும். ஹரிச்சந்திரன் உண்மையை மட்டும்தான் பேசுவார் இல்லையா? அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு தெரியும். ஆனால் அந்த கஷ்டத்துலேயும் ஒரு விடிவு நமக்கு பிறக்கும். அப்போ நீங்கள் ரொம்ப நல்லவனாக இருங்கன்னு சொல்கிறீங்களா? எஸ், ரொம்ப நல்லவனாக இருங்க, தப்பு இல்லையே.
தப்பே கிடையாது. ரொம்ப நல்லவனா இருங்க. நான் ரொம்ப நல்லவன் சொல்லிட்டு நம்ம எதிர்த்து மனுஷங்க கூட போராடுற குணம் மட்டும் வேண்டாம். ஏன் அப்படின்னா நமக்கு அந்த அளவுக்கு பலம் கிடையாது மனுஷனை எதிர்த்து போராடக்கூடிய குணம். யாராவது உங்களுக்கு அவமரியாதை பண்ணாங்கன்னா அதை வந்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ஒருத்தர் அவமரியாதை கொடுக்குறான், நீங்கள் நல்ல வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கீங்க, நல்ல வெற்றிகரமான வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கீங்க, உனக்கெல்லாம் யாருமே இல்லைன்னு உங்களை வந்து கேவலப்படுத்தினாலும் அந்த அவமரியாதையை வாங்கிக்கோங்க. ஏன்னா அவன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாலை அது. நீங்கள் வாழ்க்கையில் எதிர்காலத்தில் சிறப்பாக வாழ்வதற்கும் இல்லை அடுத்த பிறவியில் நீங்கள் சிறப்பான மனுஷனாக வாழ்வதற்கும் அவன் இப்போவே உங்களுக்கு வந்து பரிசை கொடுக்குறான். அதான் அது அவமரியாதை. அவமரியாதை அப்படின்ற ஒரு பரிசை உங்களுக்கு கொடுக்குறான். பரிசை யாராவது வேண்டாம்னு சொன்னா தப்பு இல்லை. யாராவது வேண்டாம்னு சொல்லுவாங்களா? நமக்கு பிடிச்ச பரிசு, நமக்கு வாழ்க்கையில நல்லபடியா இருக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அவன் அந்த பரிசை கொடுக்குறா. அப்ப அந்த பரிசை கொடுக்குறவனை நம்ம எப்படி கவனிக்கணும்? அவன் நல்லா இருக்கணும்னு சொல்லணும். அதான் நான் சொல்றேன், எதிரிகளை வாழ்த்துங்க. என் நண்பனை நண்பனாக்கிக்கிறதால எதுவும் நடக்க போறது இல்லை. ஆனா எதிரிகளையும் நண்பனாக்கிக்கிட்டீங்கன்னா உங்க மனசுல எந்த இடத்துலையும் தோல்விகள் அப்படின்றது இல்லை. வாழ்க்கையில வெற்றின்றது வெளியில இருக்கக்கூடிய அவுட் சோர்சிங் கிடையாது, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சோர்சிங். அப்போ நீங்க சாதனை நிறைய செய்யணும் அப்படின்னா நிறைய கஷ்டத்தை நீங்க நிச்சயமா அனுபவிக்கணும். நான் இந்த அளவுக்கு தான் நல்லவனா இருப்பேன், இதுக்கு மேல நான் நல்லவனா இருக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா நீங்க எந்த மாதிரி எந்த அளவுல நீங்க வந்து ஹையஸ்ட் ரேஞ்சில் உங்க ஒழுக்கத்தையும் சரி, உங்களுடைய பொறுமையும் சரி, உங்க நம்பிக்கையும் சரி வச்சிருந்தீங்களோ அந்த மாதிரி இருக்க இருக்க உங்களை கடவுள் அவருடைய குழந்தையா உங்களை எடுத்துப்பார். தத்து கூட இல்லை, எடுத்துப்பார். தத்து எடுக்கிறதுல கூட சில டிஸ்டன்ஸ் இருக்கும். அவர் தான் பெத்த குழந்தையா அவர் உங்களை வந்து ஆசீர்வாதம் பண்ணுவார். அப்போ 24 மணி நேரமும் நீங்கள் அவரோட கண்காணிப்பில் தான் இருக்கீங்க. அப்போ யாராவது அவமரியாதை பண்ணாலோ, இல்லை நான் நல்லவனாக இருக்கிறேன், நான் கஷ்டத்தை அனுபவிக்கிறேன் அப்படின்னாலோ அவர் பார்த்து கொண்டு தான் இருக்கார். அவர் சும்மா இருக்க போகிறது இல்லை. சும்மா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் சும்மா இருக்க மாட்டார். நம்ம கஷ்டப்படுறது நமக்கு ரொம்ப கஷ்டம்தான். யாராவது கஷ்டத்தை கஷ்டமாக தானே நினைப்பாங்க, கஷ்டத்தை இஷ்டமாக யாராவது நினைப்பாங்களா? ஒரு கஷ்டம்னா கஷ்டம், வலியை தாண்டி எதுவும் சொல்ல முடியாது. அந்த வலின்னா அந்த நேரத்தில் அந்த வேதனை இருக்க தான் செய்யும்.
ஆனால் இன்னைக்கு நிறைய மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வலிச்சதை வலி மறந்ததுக்கு அப்புறமும் அதை வலியாக நினச்சி உணர்ந்து வாழக்கூடிய மக்கள் தான் இன்னைக்கு தன்னோட வாழ்க்கையை நல்ல விஷயத்தை பார்க்காமலே மாண்டு போயிடுறாங்க. அந்த நேரத்தில் அந்த வலி வருது, அதிகபட்சமாக 10 நாள் இருக்கும், இல்லை 15 நாள் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த வலி என்ன பண்ணுது, வலி போயிடுச்சு. ஆனால் அந்த வலியை நினச்சிக்கிட்டே வாழ்வது அப்படின்றது எங்கேயாவது பிரயோஜனமாக இருக்குமா? அது மாதிரி தான் ஒரு அவமரியாதை வந்துருச்சுன்னா அது நமக்கு கிடைச்ச பரிசு. அதை தாண்டி போனால் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்ம அந்த மாலையோட நம்ம கனவு எல்லாம் நினைவாகக்கூடிய ஒரு நிலை உருவாவதற்கு தான் எத்தனை அர்ச்சனைகளும் உங்களுக்கு நடக்குது. அதில் இருந்து நீங்கள் மீண்டு வரணும் அப்படின்னா சாயப்பா கிட்ட நெருங்கணும். ரெண்டாவது, எனக்கு யாருமே இல்லை, அந்த டாபிக் வர ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அண்ணன், அக்கா, தங்கச்சி, தம்பி, மாமா, அத்தை, பாட்டி, தாத்தா, இவங்க எல்லாம் அடுத்த ஜென்மத்திலையும் இதே உறவுல தான், இதே மனிதர்களாக தான் உங்க முன்னாடி இருப்பாங்க அப்படின்னு நீங்க நம்புறீங்களா? யாருக்காவது தெரியுமா? யாருக்கும் தெரியாது. உண்மை என்னன்றது கடவுளுக்கு மட்டும்தான் வெளிச்சம். நானோ நீங்களோ கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஏதோ ஒன்று இருக்கும். ஆனால் பட் அது இப்போ இருக்கக்கூடிய நெருக்கமானவர்கள் அடுத்த ஜென்மத்தில் வேற எங்கேயோ இருந்து எப்படியாவது ஒரு இடத்துல காண்டாக்டில் வருவாங்க. வரலாம், வராமலும் போகலாம். ஓகேங்களா? ஸோ உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம், இல்லை கற்பனையாகவும் இருக்கலாம். அப்போ இந்த ஜென்மத்தில் இருக்கிறவங்க அடுத்த ஜென்மத்தில் வருவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு தெரியாது. அப்போது நம்மளை விட்டுட்டு போனவர்களை பற்றியோ, நம்ம தனியாக இருப்பதற்கு இவர்கள் தான் காரணம்னு சொல்லி அது மூலமாக மறுபடியும் மறுபடியும் அந்த துக்கத்தில் மாட்டிக்கிறதாலேயோ வாழ்க்கையில் எதையாவது நீங்கள் சாதிக்க முடியுமா? அப்போ எல்லாரு மேலேயும் அன்பு வச்சுட்டோம் அப்படின்னா இந்த பார்ஷியாலிட்டி அப்படின்றது இருக்காது. ஆனால் யாருமே இல்லை அப்படின்ற ஒரு தாட்டு வந்துடுச்சுன்னா எல்லாரும் அன்பு வைக்கிறத பதிலாக வெறுப்பு வைக்க ஆரம்பிச்சிட்டோம். எவ்வளோ தூரம் பழகணும், எவ்வளோ தூரம் உயிராக இருந்தோம், எவ்வளோ தூரம் அவங்களுடைய ஒவ்வொரு கஷ்டத்துலேயும் நான் இருந்தேன், ஆனால் என்னால் எதையுமே ஒரு சந்தோஷம் கூட அனுபவிக்க முடியலையே அப்படின்னும் போது என்ன ஆகுதுன்னா, மற்ற மனுஷங்க மேலே வெறுப்பு மட்டும்தான் வருது. நான் தான் சொல்லுவேன், உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நீங்கள் தனிமையாக இருக்கிற மாதிரியும் இல்லை யாரும் உங்ககிட்ட பேசாமல் இருக்கிறாங்களோ அப்போல்லாம் நீங்கள் வந்து அன்பே சாய் ஆடியோவை பாருங்கள், அதில் இருக்கக்கூடிய கமெண்ட்டுகளை பாருங்கள், சாயப்பாவுடைய சச்சரிதத்தை படிங்க, சாயப்பாவோட சாங்கை கேளுங்க, இல்லை எந்த கடவுளோட சாங்கை வேணாலும் கேளுங்க. அப்போ நம்ம மனசு என்ன ஆகுது, ரொம்ப கடினமாக இருக்கக்கூடிய ஒரு மனசு ரொம்ப ஃப்ரீயாகிடுது, ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிடுது. உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது என்னன்னு தெரியாத அளவுக்கு ஓடியே போயிடும். நிறைய மனுஷங்க, ஒரு 80 வயசு ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க வந்து 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. தம்பி, நீ என் மகன் மாதிரி, அதனால நீ எனக்கு ஒவ்வொரு நாளும் எனக்கு ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு ஒரு தடவையாவது எனக்கு வந்து ஒரு ஆடியோ மெசேஜில் அம்மா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுடுன்னு நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு நான் உங்களுக்கு ஆடியோ மெசேஜ் பண்ணேன், என்னம்மா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு. ஏன்னா நான் என்ன பண்ணுறேன், மோஸ்ட்லி எல்லா நம்பர்ஸையும் நான் சேவ் பண்ணிடுறேன். எனக்கு கூட ஒருத்தங்க கேட்டாங்க, இங்கே எத்தனை நம்பர் தான் சேவ் பண்ணுவீங்க அப்படின்னு. எத்தனை நம்பரில் என்னோடய ஃபோன் மெமரி வந்து சேவ் ஆகுமோ அத்தனை பேருடைய நம்பரையும் நான் சேவ் பண்ணுவேன் அப்படின்னு. ஏன்னா இது இந்த உறவுன்றது ஒரு புனிதமான உறவு. இங்கே நான் வந்து ஒரு ஃபோன் நம்பரை சேவ் பண்ணாமல் இருப்பது அப்படின்றது ஒரு உறவை இழப்பதற்கு சமம். உங்கள் பேர் தெரியாது, ஊர் தெரியாது. நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு பேரை வந்து லாகின் பண்ணி ப்ரொஃபைல் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அதுதான் பேராக மொபைல் நம்பரில் சேவ் ஆகும். அப்போது இந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்பை, ஒரு புனிதமான ஒரு பந்தத்தை நம்ம சாயப்பா உருவாக்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது நீங்கள் மனசில் கஷ்டத்தை சுமக்கலாமா? உங்களை விட்டுட்டு போனவங்க சந்தோஷமாக இருக்கட்டும், உங்களை புரிஞ்சிக்காம உங்களை வந்து குத்தி காட்டுறவங்க சந்தோஷமாக இருக்கட்டும், உங்களை எட்டி உதைச்சவங்க சந்தோஷமாக இருக்கட்டும், உங்களை பாராட்டினவங்களும் சந்தோஷமாக இருக்கட்டும், உங்களை 10 பேர்கிட்ட மோசமானவங்கன்னு சொல்கிறவங்களும் சந்தோஷமாக இருக்கட்டும். இப்படி உங்கள் மேலே ஒரு சேத்தையோ இல்லை அவமானத்தையோ வாரி பூசுறதால அவன் சந்தோஷமாக இருக்கானா, அந்த சந்தோஷம் எனக்கு போதும், வெரி ஹாப்பியாக இருங்க, இருக்க சொல்லுங்க.
என் லைஃப்பில் யாரையாவது திடீர்னு எனக்கு வந்து ரொம்ப கோபமாக இருக்கும். நான் சொல்கிறது அன்பே சாய் குடும்பத்தை தாண்டி சில கஸ்டமர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அப்போ நம்ம சட்டு புட்டுன்னு ஏதாவது ஒன்று பேசிடுவோம். ஏன்னா வந்தவங்க நம்மளை சீட் பண்ணுறதுக்கு உண்டான அத்தனை விஷயங்களையும் செய்யக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. ஏன்னா நம்ம அதெல்லாம் தாண்டி தானே வந்திருக்கோம். நம்ம வந்து புதுசாக நம்ம வந்து இந்த உலகத்துக்கு வரல. இந்த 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 பிறவிலேயே நம்ம எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு தான் வந்திருக்கோம். நல்லதை கற்றுருக்கோம், கெட்டதை கற்றுருக்கோம். அதில் எது பெஸ்ட்டு அப்படின்றத தெரிய வச்சதால தான், சாயப்பா தெரிய வச்சதால தான் நல்லதை மட்டும் நம்ம செய்கிறோம், நல்லதை மட்டும் பார்க்குறோம். அப்போ சில கஸ்டமர்ஸ் வந்து கொஞ்சம் ஏடாகுலமாக நம்மளை மொட்டை அடிக்கிற மாதிரியே இருப்பாங்க. மொட்டை அடிப்பதுக்கும் ட்ரை பண்ணுவாங்க. நம்ம என்னென்ன இடத்துல கீழே இறங்கிடுவோமோ, சென்டிமெண்ட்டாக பேசுனா எங்கே நம்ம அட்டாக் பண்ணுவாங்களோ அங்கே அவங்க அட்டாக் பண்ணுவாங்க. அப்போ வந்து நமக்கு அளவுக்கு அதிகமான கோபம் வரும். நான் வந்து கத்தி விட்டுட்டேன். இது நடந்து 2 மாதத்துக்கு முன்னாடி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த அன்னைக்கு நைட்டு எகைன் வந்து ஃபோன் பண்ணி, சாரி, என்கிட்ட ஜெனிவனாக உங்களுடைய பிஸ்னஸ் டீல் இருந்துச்சுன்னா நம்ம நல்ல சிறப்பாக பண்ணலாம், உங்களோட அந்த ஜெனிவன் அப்படின்றது இல்லை அப்படின்னு மறுபடியும் ஆர்கியூ பண்ணாங்க. இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை சார், நீங்கள் அப்படி சார் இப்படி சார் அப்படின்னு. இல்லைங்க, நான் வந்து ஜெனிவனாக இருக்கிறதால நான் எதிர்பார்க்குறேன், எனக்கு உங்களோட ஆக்டிவிட்டீஸ் அப்படின்றது பத்தாது. நான் இன்றைக்கி காலையில் வந்து ரொம்ப ஹார்ஸாக பேசியிருந்தேன் அப்படின்னா ரியலி வெரி சாரி. ஏன்னா அதை தாண்டி நான் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னா நீங்கள் என்னை ஏமாத்தின விதம், நான் ஏமாந்த விதம், இப்போ எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் 10 பேரை ஏமாத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு 100 பேர் ஏமாந்த வந்தானா தான் கிடைப்பான். எனக்கு நீங்கள் ஒருத்தவங்க போனீங்கன்னா அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. நீங்கள் என்னை ஏமாத்துனா அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. ஏன்னா எத்தனையோ பேர் வந்து ஜெனிவனான பர்சன்ஸை எனக்கு கிடைப்பாங்க. நீங்கள் என்னை ஏமாத்துனது என்னோட கர்மாவாக நினச்சிக்கிறேன், அது எனக்கு நல்லதுன்னு நினச்சிக்கிறேன். இதெல்லாம் நான் பேசினது அன்னைக்கு ஈவினிங் பேசினேன். அதுக்கப்புறம் வந்து அவரே வந்து அவருடைய தப்பை வந்து ஒத்துக்கிட்டாரு. நான் வந்து நல்லபடியாக மாறினதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் பிஸ்னஸ் டீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. பார்த்துக்கிட்டீங்களா? நம்ம மனசில் என்ன படுதோ, அவன் பண்ணுறது தப்பு, அவன் பண்ணுறது அநியாயம் அப்படின்னு நம்ம நினச்சா கூட நாம் வந்து என்ன பண்ணுறோம், திருப்பி பேசிட்டோம், கோபப்பட்டு பேசிட்டோம். பட் அந்த அன்னைக்கு நைட்டே எகைன் வந்து ஃபோன் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நான் பேசினது சாரி, நான் பேசினது நான் தப்பு, அதனால் இதை மைண்டில் வச்சுக்காதீங்க எனக்கு பொறுத்த வரைக்கும் அப்படின்னும் போது அவர் எகைன் ஆர்கியூ பண்ணார். அப்போ நான் சில பாயிண்ட்ஸை சொன்னேன். அடுத்த நாள் காலையில் it's really very sorry, என்னோடய சூழ்நிலை அது மாதிரி நான் கண்டிப்பாக நான் ஏமாத்தினேன் உங்களன்றதை நான் ஒத்துக்கிறேன். உங்களுக்கு என்ன பேமெண்ட்ஸ் வந்து பண்ணணுமோ அதை நான் பண்ணுறேன்.
பெருசாக ஒன்றும் பேமெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது, ரொம்ப ரொம்ப ஹியூஜ் அமௌண்ட்லாம் கிடையாது. அது சென்டிமெண்ட்டை வச்சு அட்டாக் பண்ணாங்க. ஸோ ரொம்ப புவர் அப்படி இப்படின்னு சொல்லி அட்டாக் பண்ணும்போது தான் சரி ஓகே கொடுக்கலாமே அப்படின்னு நம்ம வந்து பண்ணோம். அப்போ ரொம்ப நல்லவனாக இருந்தால் வாழ முடியாதுன்னு யாராவது சொன்னாங்கன்னா, ரொம்ப நல்லவனாக இருந்தால் தான் இன்னும் சிறப்பாக வாழ முடியும். அப்போ அன்னைக்கு காலையில் என்ன பண்ணாங்க, இது மாதிரி இனிமே வந்து உங்ககிட்ட நல்ல டீல், நான் நல்லா ரெடியானதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் வந்து டீல் பண்ணுறேன் சார், ரியலி வெரி சாரி, இன்னும் ஒரு 1 or 2 டேஸில் வந்து உங்கள் பேமெண்ட்டை வந்து க்யூர் பண்ணிடுறேன் அன்றைக்கி சொன்னார். பேமெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாத அளவுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய பிஸ்னஸ் ட்ரிக்ஸை தப்பாக யூஸ் பண்ணுறாங்க. எனக்கு எங்கேயுமே நியாயம் கிடைக்கல, அது நான் எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் எனக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. ஏன்னா பல இடத்துல விழுந்தாச்சு, நம்ம நிறைய அடிபட்டாச்சு. ஆக மொத்தம் நீங்கள் நல்லவனாக இருந்து ஓப்பன் ஹார்ட்டடாக இருந்துச்சுன்னா கடவுள் ஓப்பன் ஹார்ட்டடாக இருந்து உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுப்பார். ஸோ உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நம்ம வாழ்க்கையை கடவுளுக்கு அர்ப்பணிக்கணும். சில பேர் கடவுளை மட்டும் கும்பிடுவாங்க, ஆனால் மற்ற மனிதர்களை வெறுப்பாக பார்ப்பாங்க. அது எங்கேயும் புண்ணியமே இல்லை. அது அப்படியா வந்தது இப்படியா போயிடும், நிற்கவே நிற்காது. நீங்கள் கடவுளை நோக்கி கும்பிட்றீங்க, கடவுள் உள்ளே வராரு, உள்ளே வந்து கொஞ்சம் ஸ்டே பண்ணலான்னு நினைக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு சக மனிதனை அவமானப்படுத்தியோ கஷ்டத்தை கொடுக்கறதுக்கு உண்டான வேலைகளோ செய்யும்போது எந்த பக்கம் வந்தாரோ அதே பக்கம் திரும்பி போயிடறாரு, இவன் சரிப்பட மாட்டான். இப்போ கடவுள் நம்ம கூடவே இருக்கணும், நம்ம கூடவே ஸ்டே பண்ணணும், 24 மணி நேரமும் நம்ம கூடவே இருக்கணும். அப்போ 24 மணி நேரமும் நீங்கள் அன்பு செலுத்தக்கூடிய மனிதராக ரொம்ப நல்லவனாக இருக்கணும். அப்படி இருக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியாதுன்றதை நீங்களே ஒத்துக்கிறீங்கன்னு அர்த்தம். இதில் நிறைய பேருக்கு என்ன தெரியுமா, அவன் அவ்வளோ மோசம் பண்ணா நீங்கள் மறுபடியும் அன்பாக இருக்க சொல்கிறீங்க. நான் திரும்பி அவங்கள வந்து சேர்த்துக்கோங்கன்னு சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தன் உங்களுடைய பலகீனத்தை பயன்படுத்தி அவன் உங்களை வந்து அடக்கிறான், ஆளுமை செய்கிறான், அதிகாரம் படைக்கிறான், இல்லை சுயநலத்துக்காக பழக்கிறான் அப்படின்னா அவனை வேண்டான்னு சொல்லி ஒதுக்கிடுங்க. ஆனால் அதே நேரத்தில் வெறுப்பை காட்டாதீங்க. அவனுக்கு நல்ல புத்தியை கொண்டு வரணும்னு சொல்லி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. ஓகேங்களா? ஒருத்தர் திருடன் அப்படின்னா நான் அந்த திருடனுக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்றது எப்படிப்பட்ட சட்டப்படி குற்றமோ அதே மாதிரி தான் இதுவும்.
ஸோ மனசளவில் வஞ்சிக்காம, நிந்திக்காம, சபிக்காம பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு மனுஷனுக்கும் இங்கே இருக்குது அப்படின்றத மட்டும் நீங்கள் உறுதியாக நம்புங்கள். அப்போதான் கடவுளுக்கு செல்ல குழந்தையா நாம் மாற முடியும். அப்போதான் நம்ம வாழ்க்கையும் வளர்ச்சி அடையும். கண்டிப்பாக நமக்கு ஒரு சிறப்பான இடம் கடவுள் நமக்கு ஒதுக்கி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் அவர் ஒதுக்குறார், ஆனால் ஒவ்வொரு தடவையும் அவர் நிராகரிக்கிறார். நீங்கள் 10 நாள், 15 நாள், 20 நாள் சந்தோஷமாக இருக்கீங்க, ஆனந்தமாக இருக்கீங்க, அன்பாக இருக்கீங்க, பண்பாக இருக்கீங்க. ஆனால் திடீர்னு ஒரு பர்டிகுலர் கேரக்டர்ஸ் உங்கள் முன்னாடி வரும்போது நீங்கள் கோபமாக இருக்கீங்க, உடனே உங்களுக்கு நிராகரிக்கிறார். நல்லா முன்னுக்கு வரோம், மறுபடியும் பின்னுக்கு போகிறோம். இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டு மாதிரி ஒரு 100 தொகுதி அதிகமாக வரும், ஒரு 110 தொகுதி கம்மியாக வரும். இப்படி அந்த தொகுதி மாறிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும் நல்லா சூப்பராக நம்ம இருக்கோம், ஆனால் எங்கேயோ ஒரு குழப்பம் நமக்கு நடந்துடுது. அந்த குழப்பம் என்ன பண்ணுது அப்படின்னா, ஏன்னா நல்லதுக்கு குழப்பங்களே வராது, கெட்டதுக்கு தான் குழப்பங்கள் வரும். அப்போ அது வந்து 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 போகிறதால நல்ல விஷயங்கள் நடக்குது, மறுபடியும் கெட்ட விஷயங்கள் நடக்குது. அப்போ நீங்கள் இந்த இடத்துல ரொம்ப தெளிவாக இருக்கணும். எதில் தெளிவாக இருக்கணும், எப்படி தெளிவாக இருக்கணும் அப்படின்னா, நம்ம முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாது. நம்ம முன் வைக்கிற கால் எப்படி? அன்புக்காகவும் ஆனந்தமாக வாழணுன்றதுக்காகவும் எதிரிகளை மன்னிக்கணுன்ற ஒரு விஷயத்துக்காகவும் வாழ்க்கையில் விரக்தி அடையமா இருக்கிறதுக்கும் நம்ம ஒரு காலை முன்னாடி எடுத்து வைக்கிறோம். நீங்கள் மறுபடியும் பின்னுக்கு வச்சீங்க அப்படின்னா நீங்கள் இதில் ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் மாத்துறீங்க அப்படின்னு அர்த்தமாகுது. அப்போது இந்த தனிமை இருக்கிறதுக்கு காரணம் ஏன் இவ்வளோ பெரிய கஷ்டங்கள், ஏன் இவ்வளோ பெரிய வெறுப்புகள் அப்படின்னு கேட்டால் ஒரே விஷயம், நீங்கள் தனிமையில் இருப்பதை ஒரு சாபமாக நினைக்கிறீங்க. நீங்கள் பர்டிகுலராக சாபமாக நினைக்கிறீங்க. நாம் சாபமாக நினைக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கை இன்னும் ஏதோ நம்ம தனிச்சு விடப்பட்டாச்சு அப்படின்னா நம்ம ஆற்றலும் திறமையும் வளர்ப்பதற்கு உண்டான சரியான நேரமாக இந்த நேரத்தை நாம் அமைச்சிக்கலாம் அப்படின்னு அர்த்தமாகுது. அந்த அர்த்தத்தின்படி அதை நீங்கள் மனசில் வச்சு நம்ம வாழணும். எல்லாத்துக்கும் மனசு தான் காரணம்.
எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அது மனசுல இருந்து எழக்கூடிய பிரச்சனைகளை தவிர வேற எதுவுமே இல்லை. உங்களோட ஒவ்வொரு நொடியையும் எதிர்மறை எண்ணங்களுக்கு செயல்படுத்தாம இன்ச் பை இன்ச் நேர்மறை எண்ணங்களுக்காக மட்டும் நீங்க பயன்படுத்தினீங்கன்னா நீங்க புத்திசாலியா விளங்கலாம். அப்ப எதிர்மறை எண்ணங்கள்ல நம்ம புத்திசாலித்தனத்தை கைவிடுற மாதிரி. அப்போ புத்திசாலித்தனத்தை நம்ம கைவிட்டுட்டோம் அப்படின்னா மறுபடியும் பழைய வாழ்க்கைக்கே நாம போயிடுவோம். அது உங்களுக்கு புரியுதா? அப்போ இந்த பழைய வாழ்க்கை எனக்கு வேண்டாம் அப்படின்னா நேர்மறை எண்ணங்கள் எது நடந்தாலும் அது எனக்கு சாதகமானவையே. எவ்வளோ துன்பங்கள் வந்தாலும் அவை எனக்கு சாதகமானவையே. எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அவைகளும் எனக்கு சாதகமானவையே. அந்த மாதிரியான உறுதியான நிலைப்பாட்டை நீங்கள் கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் தனிமை அப்படின்னு என்னன்னு கேட்க முடியாத அளவுக்கு சந்தோஷத்தில் கொடிகட்டி நீங்கள் பறப்பீங்கன்றது நிச்சயம்னு சொல்லி இந்த ஆடியோவை முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.